கோவையில் சிறப்பு கைத்தறி பயிற்சி தொடக்கம் வீட்டிலிருந்தே வருமானம் பெறும் வாய்ப்பு கோவை ராமநாதபுரத்தில் செயல்பட்டு வரும் சில்க் வில்லேஜ் கைத்தறி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பத்தாம் நாள் சிறப்பு கைத்தறி பயிற்சி வகுப்பு முன் ஏற்பாடுகளுடன் தொடங்கியது இந்த பயிற்சியில் திரளான மாணவியர்கள் பங்கேற்றனர் அவர்கள் கைத்தறி நெசவின் ஆழமான புரிதலையும் பாரம்பரிய கலை கற்றலின் ஆனந்த அனுபவத்தையும் பெற்றதாக தெரிவித்தனர் பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது இதில் அவிநாசி லிங்கம் இல்ல அறிவியல் மற்றும் உயர்கல்வி நிறுவனத்தின் ஆடையியல் மற்றும் ஆடை வடிவமைப்பு துறையின் பேராசிரியை மற்றும் ஹோம் சயின்ஸ் பள்ளியின் டீன் திருமதி எஸ் அம்சமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார் இந்நிகழ்வில் சில்க் வில்லேஜ் நிறுவனத்தின் நிறுவனர் திரு கைத்தறி ஜே முருகேசன் நிர்வாக அதிகாரி முனைவர் மா ஹேமலதா டிசைனர் திரு எம் தர்மராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர் உலக டெக்ஸ்டைல் தினமான இன்று இந்த பயிற்சி மாணவியருக்கு பெருமை அளிக்கக்கூடிய அனுபவமாக அமைந்தது வீட்டிலிருந்தே மாதம் இருபதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் ஈட்டும் வாய்ப்பை வழங்கும் இந்த பயிற்சி பலரும் ஆர்வத்துடன் இதில் பங்கேற்றதும் குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது வந்து சில்க் வில்லேஜ் பட்டு கிராமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் நம்ம கூட இருக்கிறது வந்து இந்த பத்து நாள் பயிற்சி முடித்த மாணவிகள் இந்த மாணவிகள் பார்த்திங்கன்னா வெவ்வேறு பாடம் படிச்சிருக்காங்க டிப்ளமா படிச்சிருக்காங்க டிகிரி முடிச்சிருக்காங்க பிகாம் பிஎஸ்சி முடித்த மாணவர்கள் கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் இருக்குது ஆனாலும் அவங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை இன்னும் மேம்படுத்திக்கிறக்காக இந்த பயிற்சிக்கு வந்திருக்காங்க நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க இந்த பெண்கள் என்ன பயிற்சி எடுத்தாங்கன்னு இந்த பத்து நாளில் அவங்க வந்து மாஸ்டரிங் ஆஃப் வீவிங் ஆர்ட் ஆஃப் வீவிங் அதாவது நெசவு தொழிலை வந்து எப்படி வந்து அவங்க கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம ஒரு ரோடில் நடந்து போனால் கூட பத்து பேரோ நூறு பேர் நடந்தால் கூட நூறு வகையான ஆடைகள் நூறு வகையான கலர்கள் பார்க்கலாம் அந்த கலர்களும் அந்த டிசைன்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த பத்து நாலு வகுப்பில் அவங்க கற்றுக்கிட்டாங்க இந்த பத்து நாலு வகுப்பில் என்ன எப்படின்னா மூணு நாள் கம்ப்யூட்டர் நோட்டுவை எப்படி நம்ம இது பண்ணுறது உதாரணத்துக்கு ஒரு மயில் எடுத்தா அந்த மயிலோட மூஞ்சி கண் மூக்கு அதோட உடம்பு அதோட தோகைகளை எப்படி நம்ம வந்து வரையறது அதுக்கு என்னென்ன வண்ணங்கள் கொடுக்கறதுன்னு கம்ப்யூட்டரில் கற்றுக்கிட்டாங்க அந்த கம்ப்யூட்டரில் கற்றுக்கிட்ட வ மோட்டுவை ஒரு புடவையில் எந்தெந்த இடத்துல வைக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் பாடர் இல்லை மோட்டுவா வந்து ஓவரால் டிசைனாக கொடுத்தா சின்னதாக மேலே இருந்து பெருசாக வர மாதிரி முந்திக்கு எந்த மாதிரி அந்த மாதிரி அவங்க மூணு நாள் கற்றுக்கிட்டாங்க அந்த மோட்டுவை தறியில் எப்படி அவங்க வந்து பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு மூணு நாள் பயிற்சி கொடுக்கப்பட்டது அதில் வந்து தறி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்க நூல் நூற்பது அந்த நூலை வந்து எப்படி தறியில் போடுறது அந்த தறிக்குள்ளே வந்து அவங்க ஈடு கொடுக்கணும் அந்த நூல்கள் வந்து வெர்ட்டிக்கல் அண்ட் ஹாரிசான்டல் வயலை போகும் அதை வந்து அவங்க எப்படி அதை பண்ணுறதுன்னு மூணு நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க மீதி மூணு நாள் ஒரு பொத்திக் அவங்க வந்து ஒரு சின்ன கடை வச்சா அதை எப்படி அவங்க வியாபாரம் பண்ணலாம் அவங்க எப்படி வந்து அந்த துணிக்கு அவங்க வந்து ப பரிசு ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவங்க கற்றுக்கிட்டாங்க அதை எப்படி விற்கிறது ஒரு கன்ஸ் கன்சியூமர் வந்தால் அந்த கன்சியூமருக்கு ஏற்ற மாதிரி அவங்க உடல்வாக அவங்களோட கலர் காம்ப்ளெக்ஷன் இதுக்கு என்ன மாதிரி அவங்க சூட் ஆகும் அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டாங்க அதாவது பர்ஸ்னல் குரூமிங் அப்படின்னு நம்ம சொல்வோம் ஒருத்தரோட உடல் வாகு அவங்களோட ந நடை இதெல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு எந்த விதமான ஆடை எந்த விதமான சேலை அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் இந்த பயிற்சி மூலமாக கற்றுக்கிட்டாங்க நீங்கள் நினைக்கலாம் இதை வந்து பெண்கள் ஏன் பண்ணுறாங்கன்னா பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே கற்பனை திறன் ஜாஸ்தி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எந்த சின்ன வேலையை செஞ்சாலும் ரொம்ப கரெக்டாகவும் செய்வாங்க மாற்றி மாற்றி செய்வாங்க வீட்டில் வந்து ஒரு கிச்சனையே அவங்க ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க மறுபடியும் மாற்றி வேற மாதிரி அரேஞ்ச் பண்ணுவாங்க குழந்தைகளோட பெட்ரூம்ல வந்து அழகுப்படுத்துறதுக்கு வந்து பில்லோஸு கட்டில் மாற்றி போடுவாங்க இந்த மாதிரி அவங்களுக்கு இயற்கையிலேயே கற்பனை திறன் ஜாஸ்தி அப்பேற்பட்ட பெண்கள் இப்போ வந்து பண்ண இதை கற்றுக்கறனால அவங்க வந்து நிறையா வீவிங் டிசைன்ஸ் கொண்டு வரலாம் நீங்கள் பாத்தீங்கன்னா நம்மளோட பாரம்பரிய டிசைன்ஸை நிறையா அழிஞ்சி போச்சு அந்த டிசைன்ஸை திருப்பி இவங்களால ரிவைவ் பண்ண முடியும் திருப்பி அதை வந்து எடுத்து அதை மாடிஃபை பண்ணி இவங்களால வெவ்வேறு இப்போ வந்து அந்த மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறது உடவையில் மட்டும் அல்லாமல் மற்ற ஆடைகள் குர்த்தி இப்போ நிறையா யூஸ் பண்ணுறாங்க மிடி மிடி டாப்ஸு ஸ்கர்ட்ஸு ப்ளவுஸஸ் இந்த மாதிரி மற்ற ஆடைகளுக்கும் ஏற்றவாறு அவங்களால் திறன்பட டிசைன் பண்ண முடியும் டிசைன் மட்டும் இல்லை அதை எப்படி வீ பண்ணலாம் உதாரணத்துக்கு ஒரு குர்த்தினா நெக்லைன் கழுத்தை சுற்றி வரும் வளையத்துக்கு எப்படி வந்து அந்த இடத்துல அந்த மோட்டுவை குட்டியாக போடலாம் அதே இது வந்து குர்த்தியோட பார்டரில் பெருசாக போடலாம் ஸ்லீவு அதாவது கை வ கையை சுற்றி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவங்க கற்றுருக்காங்க இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய முன் முன் உதாரணமாக இருப்பாங்க இந்த பெண்கள் எப்படின்னா யூஸ்வலாக வந்து பெண்களை பார்த்தீங்கன்னா சமையலில் மட்டும்தான் அவங்க ஒரு அப்பளம் போட்டு விற்பாங்க ஊர்கா போட்டு விற்பாங்க அந்த மாதிரி இல்லாமல் இந்த டிசைனிங்கில் வர்றப்ப அவங்களுக்கு கிடைக்கும் வருமானமும் இன்னும் அதிகமாக இருக்கும் அதனால பெண்கள் வந்து இதுக்கு இந்த ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க இது வந்து சில்க் வில்லேஜ் இது வந்து சிறுமுகையில் தான் அவங்களோட மெயினாக இருந்தாங்க அவங்க இங்கே கோயம்புத்தூரில் வச்சிருக்காங்க ஏன்னா இங்கே நிறையா கல்லூரிகள் இருக்குது மாணவர்கள் இருக்காங்க இவங்களுக்கு பயன்படுத்துவங்களுக்காக இந்த சென்டரை இங்கே கொண்டு வச்சுருக்காங்க வச்சிருக்காங்க இது வந்து மேலும் மேலும் வந்து நிறையா பெண்களை வந்து ஊக்குவிக்கும் அப்படி இருக்கிறப்ப இந்த பெண்கள் இதை செய்ய தொடங்கினாங்க இந்தியால மட்டும் இல்லாம உலக அளவில் நம்மளோட பாரம்பரிய டிசைன்ஸ் வந்து ஆடைகளுக்கு பயன்படுத்துமாறு அவங்க டிசைன் பண்ணுவாங்க நன்றி முருகேசன் என்னுடைய என்ன என்னன்னா கைத்தறி நசல் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அழியக்கூடாது அது இல்லாமல் உலகத்திலே வந்து அதிகம் லாபம் வரக்கூடிய ஒரே தொழில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்கிறேங்க நம்ம கைத்தறி தான் டெக்ஸ்டைல் தான் இல்ல எந்த மாட்டுக்களும் நம்ம நாட்டில் வந்து பல கோடி அதாவது ஹட்நூறு கோடிக்கு மேலே இருக்காங்க நம்ம வந்து இருபது பர்சன்ட் டார்கெட் பண்ணாலே போதும் அவங்களை குறிவைத்தாலே போதும் ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடலாம் அதனால் வந்து இந்த இந்த தொழிலை வந்து எல்லாம் கற்றுக்கணும் மெயினாக வந்து கணவன் கணவன் இல்லாதவங்க அதே மாதிரி ஊனமுட்டவங்க பெண்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இலவசமாக கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கோம் இந்த ஈஸியாக சம்பாதிக்க ஒரே ஒரே இது வந்து என்னையை பொறுத்தளவு டெக்ஸ்டைல் தாங்க இது என்னுடைய வந்து அழிய விடக்கூடாது பாதுகாக்கணும் அதோட எல்லாருக்கும் வணக்கம் நான் முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்றேன் இவ்வளவு ஒரு அருமையான ஒரு கைத்தறி தொழில வந்து நம்மளோட இந்தியாவினுடைய பாரம்பரியம்னு கொடுத்தத நினைச்சு உண்மையா ரொம்ப காட்டு தேங்க்ஸ் பண்றேன் எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொழில் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் பாரம்பரியம் அதை அழிஞ்சிடக்கூடாது அதை கொண்டு வரணும் அப்படின்னு மட்டும் ஆனா நம்ம கொண்டு வரதுனால அதுல எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து ரியலா இதுக்குள்ள நொழிஞ்சு இதை லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் நான் ரொம்ப யூஸ் நினைக்கிறேன் இந்த சில்க் வில்லேஜ்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் கோர்ஸ் தான் நம்ம கொடுக்கறோம் இந்த டூ மந்த்ஸ்ல என்ன அப்படின்னா பாக்குறதுக்கு இது டூ மந்த்ஸ் இருந்தானா இதுல என்ன கத்துக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் யாருக்கு மனசுல ஆசை இருக்கோ யாருக்கு இதை கத்துக்கணுங்கிற என்ன இருக்கோ அவங்களுக்கு நேரம் ரொம்ப வேண்டியது இல்லை அந்த தான் இந்த கோர்ஸ் நாங்க டீச் பண்றோம் நல்ல ஒரு ட்ரைனர்ஸ் இருக்காங்க ரொம்ப அழகா வந்து இந்த கோர்ஸ் வந்து இந்த இந்த சில்க் வில்லேஜ்ல அருமையா கத்து கொடுக்கறோம் எப்படின்னா வீவிங் பத்தி அந்த வீவிங்ல எப்படி டிசைனிங் வரணும் அப்படின்றத பத்தி நமக்கெல்லாம் கைத்தறி அப்படின்னு ரெண்டு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும் ஒண்ணு காட்டன் சேலை இல்லன்னா சில்க் சேலை இன்னொன்னு வரலாம் மேபி என்னன்னா நமக்கு கைத்தறி வேஸ்டிகள் அப்படின்னு சொல்லி போயிடுவோம் இவ்வளவோடு தான் நம்ம நின்னுட்டு இருக்கிறோம் ஆனா உண்மையா அப்படியே இல்லை ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா வர்ற கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களுக்கு என்ன கலர் வேணும் எது பிடிச்சிருக்குங்கிற பாப்ரிக் நம்ம பண்ணி அதுல உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் அப்படின்றத நாமளே கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்ணி அவங்க கேட்ட அதே டிசைனை ஃபேப்ரிக்ல கொண்டு வர முடியுங்கும் போது இது யோசிச்சு பாருங்க இது பாரம்பரியமா இல்ல ஒரு புதுமையா உண்மையாலுமே எவ்வளவு ஒரு புதுமையான ஒரு விஷயம் இல்ல இந்த புதுமையான விஷயத்ததான் நம்ம பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய நிறைய மெட்டீரியல்ஸ்னால நமக்கு ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறோம் தான் எல்லாம் மறுக்கவே முடியாது அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கைத்தறி நம்ம முன்னோர்களால போற்றப்பட்ட பாராட்டப்பட்ட நம்ம நாடு இல்லாம அநேக இதை விரும்பி ஏத்துக்கிற ஒரு நாமையே விட்டு கொடுக்கணும் நம்ம இந்தியால அதனாலதான் நாங்க வந்து யோசிச்சோம் எதுக்கு நமக்கு வந்து இளைஞர்கள் ஏதேதோ விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க அதனால அவங்களுக்கு இத நாம கத்து கொடுத்து இத வந்து நமக்கு வந்து இந்த கைத்தறி ஆடைகள் அப்படின்றது வெறும் பாரம்பரியம் பழமை மாத்திரம் இல்ல இதுல புதுமையை கொண்டு வர முடியும் கொண்டு வரலாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்காக தான் நாங்க இந்த கோர்ஸ் நாங்க வச்சிருக்கோம் நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்க வந்தாங்க அவங்களும் அப்படிதான் வந்துட்டு என்ன பண்ண போறோம்னு தான் வந்தாங்க ஆச்சரியமாதான் வந்தாங்க இப்பவும் ஆச்சரியமா தான் இருக்காங்க எப்படி இதெல்லாம் பண்ணிட்டமே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அதனால நான் எல்லா மக்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா அஹ் கட்டாயமா நீங்க வந்து இது ஏதோ சின்ன பிள்ளைங்க இல்ல பெரியவங்க இல்ல யங்ஸ்டர்ஸ் வயசானவங்க வயசுல அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்ல எனி ஏஜ் குரூப் யாரு வேணா உங்களுக்கு ஃப்ரீயா ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கிடைக்குதா சில்க் வில்லேஜ்க்கு வாங்க உங்க துணிய நீங்களே நெசவு பண்ணிக்கோங்க உங்க டிசைன நீங்களே அதுல ப்ரெடிக்ட் பண்ணிக்கோங்க உங்க ட்ரெஸ் நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கோங்க நீங்களே ஜாலியா போட்டுட்டு போகலாம் எந்த ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது உங்க ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் எல்லா விஷயமுமே இங்க கொடுக்குறோம் அதனால ஆசை இருக்கிற எல்லாரையும் இந்த சில்க் வில்லேஜ் சர்பா நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன் நீங்க வரலாம் கற்றுக்கொள்ளலாம் தேங்க்யூ சோ மச்